நாங்கள் இந்திய அளவில் இந்தியா கூட்டணியிலும் தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியில் உள்ளோம். எங்களது கட்சியின் பெயரையோ கட்சி கொடியையோ அதிமுக பயன்படுத்தக்கூடாது என்று அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் கர்ணன் தெரிவித்தார். எங்களுடைய அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி இந்தியா கூட்டணியில் இந்தியா முழுவதும் கூட்டணியில் உள்ளது. அதேபோல் தமிழகத்திலும் இந்தியா கூட்டணியாகவும் அதற்கு தலைமையேற்றுள்ள திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியில்தான் நாங்கள் உள்ளோம். இந்த வேளையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடன் நாங்கள் கூட்டணியில் இருப்பதாக பொதுக்கூட்டங்களில் பேசி வருகிறார். இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். எங்கள் கட்சியின் பெயரையோ எங்களது கொடியையோ அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் பயன்படுத்தக்கூடாது. ஏனென்றால் இந்தியா முழுவதும் நாங்கள் இந்தியா கூட்டணியில் உள்ளோம். தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியில் உள்ளோம். ஆகவே நாங்கள் தொடர்ந்து கண்டனம் தெரிவிக்கும் நிலை ஏற்படும். திருநெல்வேலியில் இளைஞர்களின் கொலை வழக்கில் கொலை செய்த சிறுஜித்தின் தாய் மற்றும் தந்தையரை கைது செய்ய வலியுறுத்தி ஜான் பாண்டியன் அவர்கள் பேசியுள்ளதாக அறிகிறோம். 2 அமைச்சர்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் முன்னிலையில் அவ்வாறு அவர் பேசியுள்ளார். இது தவறானது. கொலை செய்தால் எவ்வளவு கடுமையான தண்டனை கிடைக்கும் என்பது காவல்துறையில் உள்ள அவர்களுக்கு நிச்சயம் தெரிந்திருக்கும். அப்படி உள்ள சூழ்நிலையில் அவர்களை கொலை செய்ய தூண்டியிருக்க வாய்ப்பில்லை. சுஜித் மட்டுமே கொலை செய்ததாக காவல் நிலையத்தில் சரணடைந்த பிறகும் காவல்துறையில் பணிபுரியும் அவரது தாய் தந்தை மீது வழக்கு பதிவு செய்தால் அவர்களை விடுவிக்க கோரி அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி சமூக இயக்கங்களுடன் இணைந்து மாநில அளவில் போராட்டங்களை முன்னெடுக்கும் என தெரிவித்தார். ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் துவங்கப்பட்ட கள்ளர் பள்ளி கல்லூரி விடுதி உள்ளிட்ட அமைப்புகளின் பெயர்களை மாற்றக்கூடாது. இது எங்களின் உழைப்பின் மூலம் கிடைத்த நிதியால் உருவாக்கப்பட்டது. இதன் பெயரை எக்காரணம் கொண்டு மாற்றக்கூடாது. இதற்காக நாங்கள் முதல்வரை சந்தித்து கோரிக்கையை விடுக்க உள்ளோம் என தெரிவித்தார். நாங்கள் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியில் தான் இருப்போம். குறைந்தபட்சம் வரும் தேர்தலில் 5 தொகுதிகளை கேட்போம். தற்போதைய நாங்கள் 10 தொகுதிகளை தேர்ந்தெடுத்து வைத்துள்ளோம். ஆவண கொலைக்கு தனி சட்டம் ஏற்ற கூறுவது அபத்தமான செயலாக உள்ளது. திருமாவளவனும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் இவ்வாறு கூறி வருகின்றனர். ஏற்கனவே தூக்கு தண்டனையும் மரண தண்டனையும் உள்ள நிலையில் இறந்தவனை தூக்கி மீண்டும் தூக்கிலிடப் போவார்கள். ஏற்கனவே போதுமான சட்டங்களும் தண்டனைகளும் உள்ளது. கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பிட்ட ஜாதிக்காக நீங்கள் போராட்டத்தை முன்னெடுத்தால் வரும் தேர்தலில் தென் மாவட்டங்களில் பார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பாக கடுமையான பதிலடி கொடுக்கப்படும் என தெரிவித்தார்.
இந்தியா கூட்டணியில இந்தியா லெவல்ல இருக்கும், இங்க திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியா இருக்கும். அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இனிமேல் இதை பத்தி எங்கேயாவது எங்க கட்சியை பற்றி எங்கேயாவது பேசினால் அவருக்கு எங்கள் கண்டனத்தை தெரிவிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். மேலும் திருநெல்வேலியில் இப்ப நடந்த ஒரு கொலையில் அந்த கவினுடைய தந்தை அவர்கள் ஒரு 2 அமைச்சர்கள் முன்பும் ஒரு ஐஜி முன்பும் ஒரு எஸ்பி முன்பும் அவர் ஜான் பாண்டியன் சொல்லுகிறார், அதாவது பொய்யான வழக்கை தொடுக்க சொல்லுகிறார். அவங்க தாய் தகப்பனுக்கு சம்பந்தம் இல்லை என்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஜான் பாண்டியன் என்ன சொல்றாருன்னா, அந்த குற்றம் செஞ்சவன் உள்ள ஜெயில இருக்கான்ல, அவன் கன்ஃபர்மேஷன் வாங்குங்க, வாங்கி நீங்க இவங்க ரெண்டு பேர் மேலேயும் எஃப்ஐஆர் போட்டு நீ ரிமாண்ட் பண்ணுங்கன்றாங்க. அதன் மாதிரி செஞ்சிட்டு இருக்க மாதிரி கேள்விப்படுறோம். நிச்சயமா அந்த பையன் வந்து சுர்ஜித் மட்டும்தான் அந்த கொலைக்கு காரணம். அவன் போய் நீங்க காவல் நிலையத்துல சரண்டர் ஆயிட்டான். அவங்க தாய் தகப்பன் வந்து ஒரு காவல்துறை சேர்ந்தவர்கள். அவங்க எப்படி போய் ஒரு பையனை போய் வெட்டிட்டு வரான்னு சொல்லுவாங்க? அவங்களுக்கு தெரியும், சட்டம் தெரியும், இதனுடைய தண்டனைகள் எவ்வளவு கடுமையா இருக்கு என்பது தெரியும். அப்படி இருக்கிற போது தான் பையனை போய் அவனை வெட்டிட்டு வரான்னு சொல்லுவாங்களா? இது வந்து முழுக்க முழுக்க ஜாதி வெறியோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக இந்த வழக்கில் சுர்ஜித்துடைய தந்தையாரையும் தாயாரையும் விடுவிக்க வேண்டும். இல்லை என்றால் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் மற்றும் சமுதாய கட்சிகளை ஒன்று திரட்டி இதற்கு எதிராக தமிழகம் முழுவதும் நாங்களும் போராடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கள்ளர்பள்ளி அதேபோல் குற்ற பரம்பரை என்று சொல்லி பிரிட்டிஷ்காரன் காலத்துல கொடுத்தது கள்ளர்பள்ளி. எந்த அரசும், காங்கிரஸ் அரசோ அதிமுக அரசோ திமுக அரசோ அந்த இது கொடுக்கவில்லை, வழங்கவில்லை. இது வந்து பிரிட்டிஷ் காலத்துல கொடுத்தது கள்ளர் பள்ளி. அப்படி கள்ளர் விடுதிகள் என்று அந்த பெயரை இப்ப பார்த்துட்டு இருக்காங்க. தமிழக அரசுக்கு நாங்கள் வேண்டுகோளா வைக்கிறோம், அந்த பெயரை மாற்றக்கூடாது. இது வந்து ஒவ்வொரு கள்ளர் சமுதாய மக்களின் 1 ரூபாய் 2 ரூபாய் என்று வசூல் செய்து அதன்படி அந்த இடங்களை வாங்கி கட்டி அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அரசு வந்து இன்னைக்கு வந்து நாங்க வந்து பேரை மாத்தோம்னு சொன்னா நிச்சயமாக நாங்க அதை ஏத்துக்க மாட்டோம். இன்னும் ஒரு வாரத்தில் நாங்க மாண்புமிகு முதலமைச்சரை பார்க்க போறோம். இது சம்பந்தமா நாங்க மனு கொடுக்க போறோம், மாற்றக்கூடாதுன்னு சொல்லி.
இந்த சட்டமன்ற தேர்தலில் அகில இந்திய பார்வர்ட் சார்பாக வந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் எதுவும்
திராவிட முன்னேற்ற கழக தோழமையத்தான் இருப்போம். குறைந்தது 5 சீட் நான் கேட்போம். நாங்க 5 சீட்டு கேட்போம். ஏற்கனவே இப்ப 10 தொகுதி நாங்க செலக்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
ஆவணத்துறைக்கு தனி சட்டம் வேணும்னு சொல்றாங்க. அதை பத்தி கொஞ்சம்.
ஆவண கொலைக்கு தனி சட்டம், அதாவது இந்தியாவிலே வந்து ஏற்கனவே சட்டங்கள் இருக்கு. தூக்கு தண்டனை சட்டம் இருக்கு, மரண தண்டனை சட்டம் இருக்கு. இனி என்ன ஆவண கொலைக்கு இனி என்ன சட்டம் ஏத்த போறீங்க? செத்தவனே திரும்பி தூக்கி தூக்குல போடுறதா? பைத்தியக்காரத்தனமா இருக்கு கேட்கிற இந்த ஆவண கொலைக்கு திருமாவளவன் இந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டி கேட்கறது வந்து ரொம்ப அபத்தமா இருக்கு. ஆவண கொலைக்கு ஏற்கனவே கடுமையான சட்டங்கள் இருக்கு, தூக்கு தண்டனை இருக்கு, மரண தண்டனை. இதுக்கு மேல நீ என்ன சட்டம் வரப்போகுது?
இதெல்லாம் வந்து ரொம்ப அதாவது ஜாதி வெறியை காட்டுறது. கம்யூனிஸ்ட் கட்சிக்கு நாங்க ஒரு எச்சரிக்கையா சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நீங்க ஒரு குறிப்பிட்ட ஜாதி நீங்க கையை தூக்குனீங்கன்னால் வருகின்ற தேர்தலில் தென் மாவட்டங்களில் கம்யூனிஸ்டுக்கு சரியான பதிலடி ஒரு பரப்புல கொடுக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.